Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரக்ஷனா. fitness அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே ஒரு கிரேஸாக இருக்குது. fitness ஓட அப்சஸ் ஆன ஒரு ஒய்ஃப், ஆனால் இதெல்லாம் தேவையா, வாழ்க்கைக்கு ரொம்ப நெசசரியா அப்படின்னு கேட்குற ஒரு ஹஸ்பண்ட். இப்படிப்பட்ட ஒரு டாபிக்ல நம்ம நீயா நானால பார்த்த ஒரு வைரல் கப்பில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்க வேற யாரும் இல்லை, ஏஞ்சல் அண்ட் மைக்கேல் தான். வணக்கம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான் சார் குடிக்கிறேன். அப்படியே பசிச்சா கூட ஓட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க சார். மார்னிங்கே இட்லி தோசை நான் சாப்பிட்டே ரொம்ப மாதம் ஆயிடுச்சு சார்.
ஆக்சுவலி எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி நிறைய பேர் எபிசோட் பார்த்தோன்னே எங்களுக்கு கால் பண்ணாங்க. ரொம்ப வருஷம் முன்னாடி பழகுனவங்க கூட கால் பண்ணி நீங்க தானே வந்தது நீயா நானால அப்படிலாம் கேட்டாங்க. ஸோ நேத்து கூட ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, நீங்க இவரை பார்த்து கேட்டாங்க, லைக் அந்த தோசை அந்த தக்காளி சட்னி அது சொன்னது நீங்க தானே அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே மாறிடுச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய பேர் ஆக்சுவலி எங்களை ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் ஓவராலாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஷோக்கு போனோம். அது ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ வைரலாகும் நாங்கள் நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு இது அவ்வளோ அவ்வளோ கமெண்ட்ஸ் பாசிட்டிவ்ஸ் அவ்வளோ வந்திருக்கு, நிறையா வந்தது. நாங்கள் நினைக்கவே இல்லை அதை.
எப்படி ஷோக்கு அப்புறமும் இன்னும் சத்தமாக தான் கொடுக்குறாங்களா காலையில?
இல்லை, அது ஆஸ் யூஷுவலாக அது டெய்லி அது ரொட்டீனாக அது நடக்குது.
ஆக்சுவலி 2 இயர்ஸா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆச்சு. 2 இயர்ஸாக அவருக்கு சத்து மாவு தான். ஆக்சுவலி சத்து மாவு கொடுக்கறதே இவங்க அம்மா தான். ஆக்சுவலி அவங்க தான் அங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ டெய்லி மார்னிங் எனக்கு கால் பண்ணி வேற கேட்பாங்க, டெய்லி சாப்பிட்டானா காலையில அவன் குடிக்கிறானா கரெக்டா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனாலே நான் வித்தவுட் ஃபெயில் அவருக்கு டெய்லியுமே பண்ணி கொடுத்துட்றேன் மேண்டேட்ரியா.
இதை பத்தி அவர் ஷோல சொல்லவே இல்லை. இவங்க கொடுக்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னாரு.
ஸோ அதனால அவங்க டெய்லி சாப்பிடுவாங்க.
அம்மா தான் பண்ணி கொடுக்குறாங்க. பட் ஆனால் இவங்க மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கனால இன்னும் கரெக்டாக இருக்கணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், அந்த மாதிரி இருக்கும்போது தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
ஓகே மேம், மெடிக்கல் ஃபீல்ட்னா என்ன profession நீங்க?
Actually I'm a dentist.
Okay, எவ்வளோ வருஷமா ப்ராக்டிஸ் பண்றீங்க?
ஒரு 6-7 இயர்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay sir. Sir நீங்க
நான் வந்து பேங்கிங்கில் இருக்கிறேன், ஒரு ப்ரைவேட் பேங்க்ல மேனேஜராக இருக்கிறேன்.
arrange marriage love marriage?
Actually arrange marriage தான். ஆக்சுவலி கோவிட் மேரேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி மேரேஜ் எல்லாமே அவங்க பார்த்ததே ஃபுல்லாக அந்த கோவிட் ஃபர்ஸ்ட் லாக்டவுன்ல தான் பார்த்தாங்க ஃபுல்லாகவே. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணதே நாங்கள் ஃபோனில் தான் பேச ஆரம்பித்தோம். ஒரு 3 to 4 months வந்து ஃபோன்லேயே பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நேரில் மீட் பண்ணிட்டு எல்லாமே என்கேஜ்மெண்ட் மேரேஜ் எல்லாமே நடந்துச்சு.
ஓகே, அப்பதான் தெரிஞ்சதா இவங்க ஒரு fitness ஃப்ரீக்கான ஒய்ஃபா இருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ்?
இல்லை, அப்போ எனக்கு தெரியல. அப்போ பேசும்போது அப்போ சொல்லுவாங்க, இதான் சாப்பிடணும், இந்த மாதிரி சாப்பிடணும், மார்னிங் அண்டு நைட்டு 2 டைமும் ப்ரஷ் பண்ணணும் அப்படின்ட்டு அப்போவே ஆர்டர் போட்டாங்க.
ஆப்வியஸ்லி டென்டிஸ்ட்னு சொல்லிட்டு.
அப்போவே பண்ணிட்டாங்க. நான் அப்பையிலேருந்தே அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாறிக்கிட்டேன். பட் அப்போலேருந்தே ஃபுட்டு இந்த ஃபுட் தான் சாப்பிடணும், வெளியில ரொம்ப போகக்கூடாது, வெளியில ரொம்ப சுற்றக்கூடாது, என்ன வெளியில போய் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்போலேருந்தே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அது ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னு நான் நினைக்கல.
எதிர்பார்க்கல. ஓகே, ஒரு டேல உங்களோட மீல் பிளான் எப்படி இருக்கும்?
ஆக்சுவலி ஒரு டேல மீல் பிளான் பார்த்தீங்கன்னா காலையில ஷோல சொன்ன மாதிரி சத்து மாவு தான். ஆக்சுவலி ரெண்டு பேருமே அதுதான் குடிப்போம். இவருக்கு மட்டும் அதை கொடுத்துட்டு நான் மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்றேன் அந்த மாதிரி இல்லை, ரெண்டு பேருமே அதுதான் குடிப்போம். ஸோ குடிச்சிட்டு அதுவே எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபில்லிங்காக தான் இருக்கும். ஸோ 11 o'clock மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி எடுப்போம், லைக் ஃப்ரூட்ஸ் இல்லை ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தோசையும் இருக்கும் தான், நல்லா தான் மில்லட் தோசை அந்த மாதிரி ஹெல்த்தியாக தான் குக் பண்ணி நான் கொடுப்பேன். இல்லைன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி ப்ரௌன் ரைஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் குக்டா இல்லை இப்போ ஃபிஷ் எல்லாமே எடுத்தால் ஸ்டீம் ஃபிஷ் அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துப்போம். நிறைய ஒரு பனானா, 2 பனானா இல்லை பனானா மில்க் ஷேக் அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஹெல்த்தியான இதுதான். நைட்டு ஒரு I make sure that 8 o'clock அப்புறம் எதுவுமே சாப்பிடாத மாதிரி நான் பார்த்துப்பேன். ஏன்னா லைக் ஒரு 10 o'clock நம்ம தூங்கினா அட்லீஸ்ட் ஒரு 2 hours prior ஆச்சும் நம்ம கொஞ்சம் ஸ்டஃபிங்காக எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருப்போம். இது டெய்லி இருக்காது, but weekly 1 day or 2 day நம்ம ஒரு சீட் மீல் மாதிரி எடுத்து போகிறோம். ஒரு நல்ல லெத்தார்ஜியாக நம்ம ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ரிவார்ட் மாதிரி நாங்களே எங்களுக்கு இது பண்ணிப்போம்.
ஸோ அப்போ நடுவில் வீக் டேஸ்ல ஒயிட் ரைஸ் அந்த மாதிரியான எந்த
இல்ல இல்ல இல்ல, வீட்லயும் நீங்க இப்ப கிச்சன்ல பாத்தீங்கன்னா கூட ஒயிட் ரைஸ் மோஸ்ட்லி இருக்காது, ப்ரௌன் ரைஸ் தான் இருக்கும் மோஸ்ட்லி.
சார், ஸோ ஷோவில் நீங்கள் சில டார்ச்சர்ஸ் டைப்லாம் சொன்னீங்க, அதை தாண்டி வேற ஏதாச்சும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இதுதான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைக்கிறதுனா அந்த நீங்க ரைஸ் சாப்பிடவே கூடாது, நான் ஒயிட் ரைஸ் சாப்பிடவே கூடாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. எனக்கு ப்ரௌன் ரைஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் ஆக்சுவலாக நான் காலேஜ் படிக்கும் போது நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது ப்ரௌன் ரைஸ் தான் எனக்கு இது பண்ணாங்க. அப்போவே நான் சாப்பிட மாட்டேன். அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் ஹாஸ்டலை விட்டே நான் வெளியில வந்தேன். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு திரும்ப இத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப வரும்னு நான் நினைக்கவே இல்லை. பட் ஆனால் அவங்க அது எனக்கு மேக்ஸிமம் எனக்கு பிடிக்காது. அந்த ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்றது, ரெட் ரைஸ் சாப்பிட்றது, அது எனக்கு என்னமோ டைஜஸ்ட் ஆகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு அதில் நல்லா சாம்பார், கூட்டு, பொரியல் வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. ஆனால் இவங்க கொடுக்கறது ரெட் ரைஸ் கொடுப்பாங்க. அதுக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா சாம்பார் இந்த மாதிரிலாம் இருக்காது. சென்னா, அப்புறம் பயிர் வகைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு சாப்பிட்ட மாதிரியே தெரியாது, ஒரு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது.
ஆமா,
நான்வெஜ்ஜுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபிஷ் தான் கொடுப்பாங்க. சிக்கன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட கூடாது அப்படிம்பாங்க. சிக்கன் ஹீட்டு, சிக்கன் அதிகமாக எடுத்துக்கிடாங்க, ஃபிஷ்ஷு எனி டைம் ஃபிஷ். ஆனால் நான் வந்து ஒரு சிக்கன் லவர். அதிகமாக இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்து விடுவாங்க. மேக்ஸிமம் நான் ஆஃபீஸில் போய் வெளியில அப்படி இப்படி சாப்பிட்டுட்டு வந்துடுறது. அது அவங்களுக்கு தெரியாது. சம்டைம்ஸ் அது தெரியலனா கூட மாட்டிக்கிடுவேன் நான். அப்போது கரெக்டாக 1 o'clock phone வரும், சாப்பிட்டியா அப்படின்ட்டு.
ஓகே,
அந்த மாதிரி கால் வரும்போது அப்போவே நம்ம மாட்டிக்கிடுவோம். அந்த சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம இது பண்ணுவோம். ஆனால் பட்டு மாட்டிக்கிடுவோம், நான் கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்போ மேரேஜுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க?
மேரேஜுக்கு முன்னாடி நார்மலாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி இருக்கும், தோசை இருக்கும், பூரி, பொங்கல் இந்த மாதிரி தான் மார்னிங் ஃபுல்லாகவே. ஆஃப்டர்நூனு லஞ்ச் எப்போவுமே என்னது ரைஸு, 2 கூட்டு, அந்த மாதிரி சாம்பார், ரசம், மோர் அந்த மாதிரி இருக்கும்.
சார், ஸோ இப்படி சாப்பிட்டு வளர்ந்துருக்கீங்க. ஆனால் இந்த லைஃப் ஸ்டைலுக்கு இப்படி ஒரு சடன் சேஞ்ச் மேரேஜ்க்கு அப்புறம் அப்படின்னா அதை எப்படி டேக்கிள் பண்ணி மூவ் ஆன் பண்ணுறீங்க?
இல்லை, டேக்கிள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் பழகிருச்சு, அவ்வளோதான். இனிமே திரும்ப மாற்றிக்க அந்த லைஃப் ஸ்டைலுக்கு நான் போனேன், என்னால் போக முடியலை. திரும்ப என்னால் மார்னிங்கே போயிட்டு ஹெவி ஃபுட்டு, இட்லி, தோசை, பொங்கல் அந்த மாதிரி என்னால் சாப்பிட முடியல. கரெக்டாக அந்த மார்னிங் அந்த சத்தமாக ஒரு டம்ளர் குடிக்கிறோம்னா அவ்வளோதான். அதுக்கடுத்து எனக்கு சாப்பிட தோண மாட்டேங்குது. சம்டைம்ஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே குவிட் பண்ணிடுவேன். பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட மாட்டேன், டேரெக்டாக லஞ்சு தான்.
ஆக்சுவலி இவர் வந்து ஃப்ரம் திருநெல்வேலி. ஸோ அவர் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு, நம்ம மேரேஜ்க்கு அப்புறம் அங்க போய் அங்க பார்டர் பரோட்டான்னு ஒரு கடை இருக்கு அந்த. ஸோ அங்க வந்து பரோட்டா, சால்னா, பிரியாணி இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப ரொம்ப டெம்டிங்கா இருக்கும். ஆக்சுவலி சென்னையில சம்டைம்ஸ் போனாலுமே இந்த மாதிரி தான் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. பட் ஆக்சுவலி என் கூட சேர்ந்து சேர்ந்து இப்போ அவரே வெளியில போனா கூட கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அவருக்கே வருது. ஸோ ஒன்லி நான் பாசிட்டிவ் வே வந்து அது இருக்கு. பட் சில time our out of control போயிடுவாரு, போய் சாப்பிட்றது ஒரு 5-6 பரோட்டாலாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஸோ அதுதான் இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணி எடுத்துட்டு வரணும்.
Okay ma'am. So நீங்கள் எதுக்காக இவ்வளோ fitness மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு பல பேர் ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான ரீசன் வந்துட்டு சோஷியல் மீடியா. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இவ்வளோ ஃபிட்டாக இவ்வளோ சிக்ஸ் பேக்ஸோட இருக்காரு அப்படின்னா அது வந்துட்டு எனக்கு ஒரு ப்ரைட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா, ப்ரைடா இருக்கு. ஆமா ஆமா.
ஏன் அந்த தாட்? ஏன் அதாவது அவர் சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த மோகம் எதுக்கு?
ஆக்சுவலி சிக்ஸ் பேக்ஸ்ங்கிறத விட எனக்கு வந்து இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஒரு நல்லா கிளம்பி இருக்கோம், நல்லா ஒரு வீடியோ போடுறோம், இல்லை நல்லா ஒரு பிக்சர் நம்ம போஸ்ட் பண்றோம்னா டெஃபினெட்லி யாராச்சும் நம்மள ப்ரைஸ் பண்ணணும், இல்லை யாராச்சும் வந்து அது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம ஆக்சுவலி நம்ம அது வெளிப்படையா சொல்லனாலுமே அது நம்மளுக்கு ஒரு தாட் இருந்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நான் ஒரு பிக்சர் போஸ்ட் பண்றேன், இல்லை யாராச்சும் ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம சேர்த்து போஸ்ட் பண்றோம்னா ஸோ ஆப்வியஸ்லி இருக்கும், ஓகே நல்லா இருக்காங்க அந்த மாதிரி சொல்லணும்னு எல்லாருக்குமே ஆசையா இருக்கும், சரிங்களா? அது நான் ஒரு பாசிட்டிவ் வேல தான் பாக்குறேன். அது நான் I'm not obsessed with it. நான் அதை எப்படி பாக்குறேன்னா அதுவே அவருக்கு ஒரு motivation ஆ இருக்கும், அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ இதே மாதிரி யாராச்சும் பார்த்து நல்லா இருக்கு அந்த மாதிரி சொன்னாங்கன்னா ஸோ அவருமே ஓகே நல்லா இருக்கும் நல்லா இருக்கு இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவருமே அது கொஞ்சம் இன்ஸ்பயரா மோட்டிவேட்டடா எடுத்துப்பாரு.
ஓகே.
அதுதான்.
ஆக்சுவலாக அது சொல்லும் போதே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும்.
ஆ
பட்டு இதெல்லாம் நம்ம சோஷியல் மீடியாவில் நம்ம ஃபிட்டாக இருக்குது ஓகே, அது நமக்காக பண்ணுறோம். நம்ம என் ஒய்ஃப் சொல்கிறாங்க, அவங்க ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, அவங்களுக்காக நான் பண்ணுறேன், அது லவ் இருக்குது, அவங்களுக்காக நான் பண்ணுறோம் அப்படின்னு. பட் மற்றவங்களுக்காக, மற்றவங்க இன்னொருத்தங்க பார்க்கணும், இன்னொருத்தங்க இது பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்ற ஏன் நினைக்கணும், அது அவங்களுக்காக பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்ட்டு தான் என்னோட இது. ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கோமா அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு போயிடணும். அது சோஷியல் மீடியாவில் போட்டு அவ்வளோ இது பண்ணுறது எனக்கு பிடிக்கும். நான் மோஸ்ட்லி போஸ்ட்லாம் நான் போட மாட்டேன், ஸ்டேட்டஸ் எதுவுமே நான் வைக்க மாட்டேன். வாட்ஸ்அப், இன்ஸ்டா நான் எப்போவுமே நெட் ஆஃப்ல தான் இருக்கும். ஆக்சுவலாக நான் நெட்டை ஆன் பண்ணவே மாட்டேன். நிறைய எனக்கு ஆஃபீஸ் மெசேஜ் எல்லாமே நிறைய வரும். அது தாண்டி நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குமே, அது அந்த எதுவுமே நான் அதுல இருந்து நான் விலகி இருக்கிறேன். சோஷியல் மீடியால இருந்து ரொம்ப உள்ள இன்வால்வா போகக்கூடாது அப்படின்ட்டு தான், அதனால தான் நான் இருக்கிறேன். பட் ஆனால் அவங்க விருப்பப்படுறாங்க, ஓகே, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவங்க போடட்டும், அவங்க இது பண்ணட்டும், அவங்களுக்காக நான் பண்றேன், அது அவ்வளவுதான்.
மேம், இப்போ நீங்க சோஷியல் மீடியால அவரோட ஃபோட்டோ போடுறீங்க, எல்லாரும் சூப்பரா இருக்கு, his handsome fit அப்படின்னு சொல்லி போடும்போது எப்பயாச்சும், அதுவும் முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் இருப்பாங்க, அதுல வந்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும்போது எப்பயாச்சும் பொசசிவா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
Okay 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 டெஃபினெட்லி 200% எனக்கு பொசசிவா தான் இருக்கும். ஓகே, ஸோ ஓகே, எதுக்குடா இந்த போஸ்ட் போட்டோம், கொஞ்சம் வேற மாதிரி வேற ஆங்கிள் இருந்த போஸ்ட் போடலாமா அப்படின்னாச்சும் எனக்கு தோணும். பட் டெஃபினெட்லி 200-300% எல்லா ஹஸ்பண்ட்ஸ் போட்டோ யாராச்சும் ப்ரேஸ் பண்ணா எல்லா ஒய்ஃப்ஸ்க்கும் பொசசிவ்னஸ் இருக்கும். பட் அதை நான் காமிச்சிக்க மாட்டேன். Because நான் தான் அந்த போட்டோ போடணும், அது போஸ்ட் பண்ணணும்னு நான் அவரை ஃபோர்ஸ் பண்ணி நிக்க வச்சு நான் போஸ்ட் பண்றது. ஸோ அதனால இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு நான் இவர்கிட்ட சொன்னா அவர் வந்து திரும்ப ஏன் போடுற, நீ போடாத அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி வரும். ஸோ அதனால நான் பொசசிவ்னஸ் இருந்தாலுமே நான் அது வந்து காமிச்சிக்க மாட்டேன், உள்ளுக்குள்ளேயே அப்படியே நான் வச்சுப்பேன் அந்த.
ஸோ fitness பற்றி என் மேலே ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஷோவில் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதை ஃபாலோ பண்ணி உங்களோட லைஃப் ஸ்டைலில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸ் நடந்திருக்கு?
ஆக்சுவலாக முன்னாடியிலேருந்தே நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன். பட் ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்ச நாள் நான் விட்டுட்டேன். மேரேஜுக்கு முன்னாடியுமே கொஞ்ச நாள் விட்டுட்டேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் வந்து இவங்க ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நீ ஒர்க் அவுட் பண்ணு, ஒர்க் அவுட் பண்ணு, மார்னிங்கே சீக்கிரம் எழுந்திரிக்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அவங்க ஃபோர்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும், கோவம் வரும், ஆர்கியூமெண்ட் போகும். பட் ஆனால் அவங்க சொல்கிற போது அடுத்து நான் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணோடனே எனக்கு அது ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணலை அப்படின்னா எனக்கே அந்த டே ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணே ஒரு பாடி கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக வந்தது. வந்த போது எனக்கு என்னோட மிரரில் என்ன பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நல்லா இருக்கோம், அழகா இருக்கும், அழகா இருக்கும்ன்ட்டு நான் ஃபீல் பண்ணுவேன். நான் அது அந்த ஃபீல் எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு வெளியில நிறைய பேர் நான் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் ஊருக்கு ரொம்ப வருஷமா ஒன் இயர் கழிச்சு நாங்கள் ஊருக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, ஆளே மாறிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும் போது கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஸோ எப்படி நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரு fitness ஃப்ரீக்கான பர்சனா இல்லை மேரேஜ்க்கு அப்புறம் மாறிட்டீங்களா?
இல்ல, ஆக்சுவலி இதுக்கு ஒரு பெரிய சின்ன ஸ்டோரியே இருக்கு. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இந்த கோவிட் டைம்ல நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரீ டைம் கிடைச்சிது. ஸோ அந்த டைம் என்ன ஆச்சுன்னா, நான் நிறைய அந்த டைம்ல கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்ததுனால நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நானுமே கொஞ்சம் ஓவர் வெயிட் போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ஸோ ஜஸ்ட் நான் அந்த பார்க்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது, ஒரு சின்ன ஃபோட்டோஸ்ல அது எடுக்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாகவே தெரிந்தது. ஸோ அதனால I just made my mind like, இப்போ நம்ம இவ்வளோ கரெக்டாக கொஞ்சம் இருக்கணும், இல்லை நம்ம ரொம்ப ஓவர் வெயிட் போட்டோம்னா ஒன்று வந்து ஹெல்த் இஷ்யூஸ், ஸோ நிறைய அது அடுத்த அடுத்த நிறைய இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ we have to இந்த பர்டிகுலர் வெயிட்குள்ளே தான் நம்ம இருக்கணும்னா ஒரு 3 மந்த்ஸ்ல நான் அரௌண்ட் ஒரு 10 கிலோஸ் குறைச்சேன். ஸோ வீட்டில் தம்பியும் இருப்பா. ஸோ அவனுக்கும் எனக்கும் காம்படிஷன், யார் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்றது, யார் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு இதெல்லாம் பண்றது, அந்த மாதிரி ஒரு காம்படிஷனாக போகும். ஸோ அதுவே எனக்கு ஒரு ஹேபிட்டாவே மாறிடுச்சு. ஸோ மேரேஜ்க்கு அப்புறமும் அந்த ஹேபிட் நான் என்ன பார்த்து என் தம்பி கூட இன்ஸ்பயர் ஆனா, ஸோ அதுவுமே ஹஸ்பண்டுமே நல்லா இன்ஸ்பயர் ஆகணும் இன் பாசிட்டிவ் வே. ஸோ அது நான் அப்படியே அவர் லைஃப் ஸ்டைலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சேன் அந்த ஒர்க் அவுட்.
அண்ட் அந்த மோட்டிவேஷனல் வீடியோஸை பார்த்து டெலிட் பண்ணுவீங்களா, பார்க்காம டெலிட் பண்ண கேட்டதுக்கு பார்க்கவே மாட்டேன்னு சொன்னீங்க.
ஆக்சுவலி நான் ஒரு நாளைக்கு அவருக்கு 10லேருந்து ஒரு 10 to 15 videos அனுப்புவேன். மோட்டிவேஷனல் இந்த சென்ஸ் வந்து fitness வீடியோவும் அனுப்புவேன், ஒரு வெல்னஸ் வீடியோவா ஒரு நல்லா ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிற வீடியோஸ் எல்லாமே அவருக்கு அனுப்புவேன். ஸோ அதெல்லாம் அவர் சீனுன்னு தான் எனக்கு காமிக்கும். பட் அவர் பார்க்காம டிலீட் பண்றான்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ அன்னைக்கு சார் சொன்னதுக்கு அப்புறம் தான், ஓ நீ பார்க்காம வேற டிலீட் பண்றியா அப்படின்னு.
ஆமா, வீட்டுக்கு வா இருக்கு உனக்கு அப்படின்னாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டுமே ஒரு குரூப் இருக்குது. குரூப் கிரியேட் பண்ணி இவங்க வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து ரொட்டீனாக என்னென்ன இன்னைக்கு டே ஒர்க் பண்ணணும், இன்னைக்கு மார்னிங் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டோம்னா ஒர்க் அவுட் இன்னைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதுலேயுமே அந்த குரூப்லேயுமே வீட்டில் என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அதுவுமே அதுலேயுமே போடுவாங்க. பட் இந்த மாதிரி motivation வீடியோ அந்த குரூப்பில் தான் அதிகமாக வரும். ஒரு நாளைக்கு ஒரு 100 மெசேஜ் 200 மெசேஜ் வரும் ஒரு எல்லா குரூப்லேயுமே சேர்த்து. இவங்க அனுப்புறதுலேயே நம்ம பார்த்துட்டு நம்ம அதையே நம்ம ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
அதனால மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறது.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டாலும் சரி, இப்போ இந்த ரீல்ஸ்க்கே சரி, எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கோ அதே மாதிரி சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நம்ம பார்க்க முடியுது.
ஆமா ஆமா ஆமா.
அதை எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க? அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஸோ அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் நான் எடுத்துப்பேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் எப்படி டேக்கிள் பண்றேன்னா, அந்த கமெண்ட்ஸ் நான் இக்னோர் பண்ணிடுவேன் ஆக்சுவலி. ஸோ நான் என்ன நினைப்பேன்னா, அவங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்றதுனால it's not going to change my opinion, it's not going to change my anything, என்னோட கேரக்டர் எதுவுமே மாற போறது இல்லை. ஸோ யாரோ எங்கேயோ உட்காந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி பண்ற கமெண்ட் வந்து நம்ம லைஃப்பை வந்து எந்த விதத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் வந்து அந்த கமெண்ட்ஸையே இக்னோர் பண்ணிடுவேன் ஆக்சுவலி. அதை மைண்ட்லேயும் எடுத்துக்க மாட்டேன், ஹார்ட்லேயும் எடுத்துக்க மாட்டேன். I just keep ignoring and just பாசிட்டிவாக என்ன இருக்கோ அது மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருப்பேன்.
ஸோ நீங்கள் நிறைய டைப்ஸ் ஆஃப் ஹெல்த் இருக்குன்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க. அதில் வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்துட்டு நீங்கள் கொடுக்குற ஃபுட் மூலமாகவும் அவர் பண்ணுற ஒர்க் அவுட் மூலமாகவும் நம்ம வந்துட்டு மேனேஜ் பண்ணுறோம். அதை தாண்டி அவரோட ஒரு மென்டல் பீஸ், அவரோட மென்டல் ஹெல்த் வந்துட்டு இந்த fitnessனால ஏதாச்சும் பாதிப்படையுதா?
ஆக்சுவலி சம்டைம்ஸ் வந்து நான் கொஞ்சம் ஓவரா ப்ரெஷர் போடும் போது அவருக்கு மென்டலி கொஞ்சம் அது வந்து ஒரு ப்ரெஷர் மாதிரி தெரியும். இப்போ நான் இப்போ காலையில அவர் ஒர்க் அவுட் பண்ணலையா, ஸோ எனக்கு அது ஒரு கோவம் இருந்துட்டே இருக்கும். ஏன் நான் பண்ணேன், நீ காலையில ஏன் எந்திரிச்சு பண்ணல, அவர் வேரியஸ் அதர் டென்ஷன்ஸ்ல கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நான் அவரை கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் போது அவரு கொஞ்சம் மென்டலி டவுன் ஆவார்.
ஆக்சுவலாக கொஞ்சம் நான் ஏதாவது ஒர்க் டென்ஷனில் இருப்பேன். அன்னைக்கு மார்னிங்கே மீட்டிங் அது இதுன்னு இருக்கும் ஒர்க்கில். அந்த டென்ஷனில் இருக்கும்போது இவங்க வேற நீ ஒர்க் அவுட் பண்ணல, நீ லேட்டாக எழும்புன அந்த மாதிரி சொல்லும் போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து கத்திடுவேன் நான். அந்த டயத்தில் ஆர்கியூமெண்ட் ஆகி சண்டையாக முடியும்.
இப்போ ஊருக்கெல்லாம் போய் ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது அப்போ எப்படி இருக்கும் உங்கள் ஃபுட் ஸ்டைல்? நார்மலாக எப்பவும் சாப்பிட்ற மாதிரி தானே?
இல்லை அந்த மாதிரி இருக்காது. ஊருக்கு போனால் இப்போ நம்ம அம்மா நம்ம இப்போ வெளியூர்லேருந்து வாரனாலே அம்மா அப்பா எல்லாமே சமைச்சு வைப்பாங்க. இப்போ ரிலேட்டிவ் வீட்டுக்கு போவோம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம். ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ் வீட்டிலலாம் ஊர் சைட்லாம் ஃபுல்லாகவே நல்லா காரசாரமாக நல்லா வெஜ்ஜுன்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு 2 கூட்டு பொரியல் அந்த மாதிரி இருக்கும். நான்வெஜ்னா சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி அங்கே போயிட்டு நல்லா வெளுத்து வாங்கிறது. அதுக்கடுத்து திரும்ப ஊருக்கு வந்தோடனே நான் அன்னைக்கே திட்டு வரும், எதுக்கு இவ்வளவு சாப்பிட்ற? ஆனால் இவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நான் 2-3 தடவை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். ஊருக்கு இங்கே வந்தோடனே அதுக்கடுத்து அதுக்கு சேர்த்து வச்சு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிம்பாங்க.
ஆக்சுவலி இங்கே அவங்க அம்மா அப்பா யாராச்சும் வந்தா கூட அவர் வந்து சொல்லுவார், நீ பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு, அம்மாவே சமைக்கட்டும் அப்படின்னு. அப்ப எனக்கு புரியாது, ஓகே பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் தெரியுது, கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொன்னாரு. லைக் அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இந்த ஃபுட் இந்த neeya naana ஷோக்கு அப்புறம் தான் பரவாயில்ல, அவங்க வந்தா அம்மா குக் பண்ணட்டும், ஏன்னா நீ குக் பண்றது கொஞ்சம் அந்த மாதிரி பிளாண்டா இருக்கு, நான் கொஞ்சம் ஒரு 1 வீக் தானே நல்லா சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ப்ராமிஸ்லாம் பண்ணுவாரு. ஸோ யா, அன்னைக்கு கூட அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி, என்னம்மா புள்ளைக்கு நீ சத்து மாவு தான் கொடுக்குறியா, அவ நல்லா சாப்பிட்டு வந்த போல, அந்த மாதிரிலாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லாருமே ஃபோன் பண்ணி அப்படி கேட்க ஆரம்பிச்சாங்க எல்லாருமே.
ஸோ நான் சொன்னேன், இது ஹெல்த்துக்கு தான் நம்ம கொடுக்கறது, அவர் சாப்பிட்றதே ஹெல்த்தியா தான் இருக்கும். ஸோ பட்னியாலாம் இல்லை, அவர் ஒரு டம்ளர் குடிச்சாரு அவருக்கு நல்லா ஃபில்லிங்கா இருக்கும், மத்தியானம் வரைக்குமே அவருக்கு பசிக்காது. ஸோ நீங்களா வரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு தான்.
ஸோ லைஃப்ல வந்துட்டு fitness வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹெல்த் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது ஹெல்த்தை ஒரு பிரதான ரீசனாக வச்சு நம்ம என்ஜாய் பண்ணுற ஒரு சின்ன சின்ன ஃபுட் மூமெண்ட்ஸை கூட நம்மளால பண்ண முடியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அதை தான் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசை.
பயங்கர ஃபுட்டியா இருந்தேன் தான் நான் வந்து. ஆக்சுவலி நாங்க இருந்த, actually I'm from Andaman. So அங்கெல்லாம் உங்களுக்கு சீ ஃபுட் ரொம்ப ரொம்ப நார்மலா கிடைக்கும். ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட். இப்போ நான்வெஜ்லாம் நல்லாவே சாப்பிடுவேன். பட் சம்டைம்ஸ் இந்த ஒரு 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 செல்ஃப் கண்ட்ரோல் தான் நம்மளுக்கு. ஒரு நல்ல fitness நம்ம எடுத்துட்டு வரணும்னா ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பட் இந்த செல்ஃப் கண்ட்ரோலை நம்மளால எவ்வளோ வருஷம் வரைக்கும் கேரி ஓவர் பண்ண முடியும்?
ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் அது. பட் சம்டைம்ஸ் ரொம்ப டெம்டிங்கா இருந்தா சாப்பிட்றோம். இப்போ ஒரு தந்தூரி இருக்கு, இல்ல ஒரு நல்ல வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ரொம்ப டெம்டிங்கா இருந்தோம்னா சரி ஓகே தூக்கி போடு நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு அந்த டைமே நம்ம அந்த பிரேக் பண்ணிட்டு சாப்பிட்ருவோம். But most of the time try to achieve. But சில டைம் நம்மளால டெஃபினட்டா முடியாது, நம்மளுக்கே அந்த மேல கண்ட்ரோல் இருக்காது. Because it's a food, food is something emotion நம்மளுக்கு. ஸோ அந்த டைம்ல இருக்கும் போது டெஃபினட்டா அது செல்ஃப் கண்ட்ரோல் பிரேக் தான் ஆகும் எங்களுக்கு.
ஸோ ரொம்ப அழகாக பேசுனீங்க ரெண்டு பேருமே. இன்னும் fitness நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. அதையும் தாண்டி பாவம் அவருக்கு ஏதாச்சும் அப்பப்போ நல்லதாக சமைச்சு தாங்க.
டெஃபினெட்லி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஷோர், என்ஜாய் பண்ணுங்க, மீலையும் என்ஜாய் பண்ணுங்க, லைஃப்பையும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.
Thank you,
Thanks.
Sure sure, thank you so much.
thank you so much.